வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களை, தேமுதிக கட்சியில் முக்கிய தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது தற்பொழுது விருதுநகரில் பெரும் வகையில் தேமுதிக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலில் இருந்தது. ஆனால் அந்த வெற்றி தேமுதிகவிடம் தட்டி எடுக்க தற்பொழுது பலவிதமான சூழ்ச்சிகள் நடந்திருப்பதாக தகவல்கள் என்பது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் அக்கட்சியின் நட்சத்திர வேட்பாளராக திகழ்ந்த விஜயபிரபாகரன், தொண்டர்கள், விருதுநகர் மக்கள் என்று பலரும் ஒரு சில குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன்வைத்தார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தேமுதிகவின் இந்த ஒரு தோல்வி பெரும் வகையில் இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அதிமுக கட்சியில் கூட்டணி அங்கம் வகித்த தேமுதிக கட்சி, அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக விருதுநகரில் உறுதியாக வெல்லும் என்று பலவிதமான கருத்து கணிப்புகள், எக்ஸிட் போல் என பலவிதமான விஷயங்கள் வெளியானது. ஏன் பொதுமக்களிடையே நேரடியாக செல்ல கேட்கும் பொழுது தேமுதிகவுக்கு தான் ஆதரவை அளித்திருக்கிறார்கள் பொதுமக்கள், விருதுநகர் மக்கள் அதிகமாக அப்படின்ற பேச்சுக்கள் மிக அதிகமாக வந்தது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை என்பது விருதுநகரில் விஜயபிரபாகரன் அவர்கள், அதாவது விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் தேமுதிக கட்சிக்கு கிடைத்தது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணப்பட்ட தபால் வாக்குகளில் எப்படி அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா 4300 மேற்பட்ட வாக்குகளில் விஜயபிரபாகரன் அவர்கள் தோல்வியடைந்தார். இது பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது என்று ஒரு சில புள்ளிகள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தேமுதிக கட்சியில் பலவிதமான திருப்பங்களும் குழப்பங்களும் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த ஒரு வெற்றியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது நேரடியாக வெற்றி பெற்றிருந்தால் கூட நாங்கள் அதனை தோல்வி என்று கருதாமல் எங்களுடைய முயற்சி என்று சொல்லிவிடுவோம். ஆனால் இதில் பல சூழ்ச்சிகள் நடந்திருப்பதன் காரணமாக இதனை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றே கூறுகிறார்கள். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய விஜயபிரபாகரன் அவர்களுடைய இந்த ஒரு செயல்பாடு, விடுங்கள் அடுத்த தடவை பார்த்துக்கலாம் என்று அவர் மனதை அவர் தேத்தி கொண்டிருந்தாலும் கூட பெரும் வகையில் அவருக்கு முதல் தேர்தலிலேயே வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை வந்து பார்த்திங்கன்னா தழுவக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அதுக்கு காரணம் பலவிதமான சூழ்ச்சிகள் மட்டுமே என்று தேமுதிகவின் வேட்பாளர்களும் தேமுதிகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் மற்றும் நம்மளுடைய விருதுநகர் மக்களும் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்களாம். இந்த ஒரு சூழ்நிலை அடிப்படையில் பெரும் வகையில் தான் வந்து இருந்து கொண்டிருந்தாலும் கூட தேமுதிக கட்சி அடுத்த கட்டமாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரும் வாரியான வெற்றிகளை குவிக்கணும், மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்றதுல மட்டும் உறுதியோடு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு வெற்றி அவர்களுக்கு அதாவது கை கெட்டது வாக்கி எட்டவில்லை என்று சொல்வார்கள், அது போன்ற சூழலாக தேமுதிகவுக்கு இருந்துவிட்டது. அதனால் அடுத்த தேர்தலில் மிக பெரும்பான்மையான வெற்றியை நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்றதுல உறுதிப்பட இருக்கிறார்களாம். ஆகையால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும்.
தேமுதிகவின் கட்சியில் என்னென்ன நடக்கிறது, என்னென்னலாம் நடைபெறும் அப்படின்றத நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு தெரிய வரும், புரிய வரும். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்கள்.